எல்லாம் நம்ம வந்து ஆம்பளைங்க மைனர் செயின், பிரேஸ்லெட்டு, மோதிரம் இந்த மாதிரி அணிஞ்சிக்கணும் போகிறதுக்கு ஆசைப்படுவோம். பெண்களை பற்றி சொல்லவே வேணாம். நகைகள் வந்து விதவிதமாக அணிகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. மக்கள் அதிகம் விரும்புகிறது இன்னைக்கு பவுன் தான். கடைகளில் பார்த்தா இந்த அத்தை அச்சைன்னா அட்சய திருத்திகையா என்னமோ ஒன்று திருத்திகைன்னு போட்டு அன்னைக்கு பவுன் வாங்கினா உங்கள் வீட்டில் செல்வம் கொழிக்கும்னு இவனு வேற இந்த ஜோசியக்காரனை ஏற்றி விட்ருவாங்க. கட்டைங்களில் பார்த்தா எல்லாம் மோதம். அன்னைக்கு அட்லீஸ்ட் சோறு தின்ன வழி இல்லாமல் இருப்பான். ஒரு கிராம் அன்னைக்கு வாங்கிடணும், நம்ம வீட்டில் செல்வம் கொழிக்கும்ன்ற ஒரு மூட நம்பிக்கையில் அவன் போய் அங்கே போய் டேரா போடுவான் தங்கம் வாங்குறதுக்கு.
முதல்லாம் தங்கம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளை தான் ஏறும். காலமாக தங்கம் இன்றைக்கி ரேட்டு ஏறிச்சு, நேற்றோட இன்றைக்கி ஏறிச்சு. இப்போல்லாம் மூணு தடவை ஏறுது. காலமாக, மத்தியானம், சாயந்தரம். டிவியை திறந்தா காலமாக ஒரு நியூஸு, மத்தியானம் ஒரு நியூஸு, நைட்டு ஒரு நியூஸு. தங்கம் உச்சத்தை எட்டியது,
ஒரு லட்சத்தை தொட்டது. இவன் டெம்டேஷனை கிளப்பி விட்ருவானு. இந்த மீடியாக்காரன், இந்த ஜோசியக்காரன், பஞ்சாங்கக்காரன்லாம் டெம்டேஷனை கிளப்பி விட்ருவானோ மக்களுக்கு. ஆனால் வேதத்தில் ஒரு இடத்துல சொல்லுது, இதை அணிஞ்சிக்கிங்க, இதுதான் உங்களுக்கு நல்லது. பவுன்னு இதெல்லாம் அழிஞ்சு போகிறது, அழியாதது ஒன்று இருக்குது, அதை அணிஞ்சிக்கிங்க, உங்களுக்கு அதுதான் உதவும் கை கொடுக்கும் ஆன்னு ஒருத்தன் சொல்கிறாங்க. ஒன்று பேர் அஞ்சு அஞ்சில் பவுல் சொல்கிறான், நீங்கள் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையே அணிந்து கொள்ளுங்கள். மனத்தாழ்மையாக இருக்கணும், இருமாப்பா இருக்கக்கூடாது. கௌரவம், பெருமை, கெத்து இதெல்லாம் அழிஞ்சு போடும். தாழ்மையாக இருக்கணும். வேதத்தில் கூட ஒரு வசனம் வரும்னு நினைக்கிறேன், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை, தாழ்மையாக இருந்தால் உனக்கு மேன்மை கிடைக்கும் அவன் வேதத்தில் போட்டிருந்தா. தாழ்மையாக இருக்கணும், அதை அணிஞ்சிக்கணும். இந்த வேண்டாதது, அந்த பொண்ணு பவுனு இதை அணிஞ்சிக்கிட்டு ஃபிலிம் காமிக்கிறது இதெல்லாம் வேஸ்ட்டு.
நான்லாம் வாலிப வயசில் மற்றவங்கள பார்க்கும்போது எல்லாருக்கும் வர்ற ஆசை தான், எனக்கும் ஆசை வரும். ஏய் இந்த மாதிரிலாம் போட்டு மினுக்கணும்டா, கெத்தாக போகணும் ரோட்டில் ஒன்று நினைப்பேன். ஆனால் அந்த காலத்தில் எங்கள் வாலிப பிராயத்திலலாம் இந்த அளவுக்கு ஃபேஷனுக்கு வரல. அப்போல்லாம் அந்த வாய்ப்புலாம் எனக்கு கிடைக்கல. இந்த நகை போட்டு மினுக்கிற வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைக்கல. அந்த வேதத்தில் படிக்கிறேன், சங்கீதம் நூற்றி நாலு ஒன்று, தேவன் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் என்ன அணிஞ்சிருந்தாராம் தெரியுமாங்க? வேதத்தில் போட்டிருக்குங்க, அவர் மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார், ஒளியை வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழுல ஏசாயா அழகா சொல்றான், நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் தலைசீராவை தலையிலே சூட்டி நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரத்தை உடுப்பாக உடுத்தி வைராக்கியம் சால்வையாக போர்த்து கொண்டிருக்கிறார் ஆன்னு வேதம் சொல்லுதுங்க. நம்மையும் கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். அவர் என்ன அணிஞ்சிருக்கிறாரோ அதை அவருடைய பிள்ளைகளும் அந்த மாதிரி காட்சி தரணும், தோட்டம் தோற்றம் தரணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.